அப்ப பாருங்க, ஆண்டவருக்கு பணிந்திருக்கணும் அப்படின்னா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். சாத்தான் யாரை கண்டு பயப்படுவான் என்றால், யாரு ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாங்களோ, தாழ்ச்சி உள்ளவங்களா இருக்கிறாங்களோ, அவங்களை கண்டுதான் சாத்தான் பயப்படுவான். நம்மிடம் இருக்கக்கூடிய வேத அறிவை குறித்து சாத்தான் பயப்பட மாட்டான். நிறைய நான் பைபிள் படிச்சிட்டேன், பத்து முறை பைபிள் படிச்சிட்டேன், பதினஞ்சு முறை பைபிள் படிச்சிட்டேன், அதன்படி நாம் வாழ்கிறோமா? ஆண்டுடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? அதுதான் வசனம் சொல்கிறது, ஆண்டவருக்கு பணிந்திருங்கள் அப்படின்னா அவருடைய அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அப்ப அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது அவர் என்ன பண்ணுவார்? சாத்தானை எதிர்ப்பதற்கு தேவையான வல்லமையை, ஆற்றலை, சக்தியை, பலனை அவர் நமக்கு கொடுப்பார். அப்ப அழகை எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏசப்பாவுக்கு பாலைவனத்துல சோதனை வந்துச்சு, பாவ சோதனை வந்துச்சு. அப்ப ஆண்டவர் இதைத்தான் சொன்னாரு, அப்பாலே போ சாத்தானே. என்ன பண்றாரு ஆண்டவர்? கடிந்து கொண்டார். அதே மாதிரிதான் நம்மை நாம் சாத்தானை எதிர்த்து நிற்பவர்களாக நம்ம இருக்கணும். சாத்தானை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. ஆக்சுவலா வந்து மூளையில முடங்கி போய்விடக்கூடாது, எதிர்ப்பவர்களாக நம்ம இருக்கணும். அப்ப எதிர்க்கிறதுக்கு எப்போ நமக்கு தைரியம் வரும்? நம்ம ஆண்டுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்தோம் என்றால் நமக்குள்ள ஒரு தைரியம் கிடைக்கும். சாத்தானை எதிர் எதிர்ப்பதற்கு தேவையான மன உறுதியை ஆண்டவர் நமக்கு வந்து என்ன பண்ணுவார்? கொடுப்பார். ஆண்டுடைய இரண்டாம் வருகையின் போது இரண்டு வகையான மக்கள் இருப்பாங்க. ஒரு வகையான மக்கள் மகிழ்ச்சியோடு என்ன பண்ணுவாங்க? ஆண்டவரை சந்திப்பதற்காக அவர் போவாங்க. அவங்க யாரெல்லாம் இறை வார்த்தையை படித்து கேட்டு அதன்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள், அவருடைய கட்டளைகளை கடைபிடிச்சு வாழ்ந்தவங்க எப்படி பண்ணுவாங்க? தைரியமா என்ன பண்ணுவாங்க? ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு போவாங்க. ஆனா இன்னொரு கூட்டத்தினர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? மார்பில் அடி மாரடித்து புலம்புவார்கள் என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. மாரடித்து புலம்புவார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆஹ் அந்த சகோதரர் சொன்னாங்களே, அந்த சகோதரி சொன்னாங்களே, ஆண்டவர் வருவார், நம்ம ஆயத்தமா இருக்கணும், நம்ம கேட்காம போயிட்டோமே, ஆயத்தம் இல்லாம போயிட்டோமே, இறை வார்த்தையை கேட்டும் படிச்சும் அதை நம்ம வாழ்வாக்காம அதை ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுட்டோமே, இப்ப ஆண்டவரை சந்திக்க முடியாதே அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? மாரடித்து புலம்புவார்கள். அப்ப ஆண்டுடைய கட்டளையில கடைபிடிக்கும் போது அவரை சந்திக்கிறதுக்கு நமக்கு என்ன பண்ணுவோம்? ஒரு மன உறுதி நமக்கு கிடைக்கும். தைரியமா நம்ம ஆண்டு மாதிரி போய் நிக்க முடியும், மன மகிழ்ச்சியோடு போய் அவரை சந்திக்க முடியும். ஆனா அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காம இருந்தோம் அப்படின்னா ஒரு பயம் நமக்குள்ள ஆட்கொண்டு கொண்டே இருக்கும். ஆதாம் ஏவாள் பாவம் செய்யாதவரை ஏதேன் தோட்டத்துல மகிழ்ச்சியா என்ன பண்ணுவாங்க? அந்த பகலின் குளிர்ச்சியான குளிர்ச்சியான வேளையில ஆண்டோடு நடந்து போனாங்க, உலாவி கொண்டிருந்தாங்க. எப்ப பாவம் செஞ்சாங்களோ அப்ப அவங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு. மரங்களுக்கு பின்னாடி ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆண்டவர் கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? நீ எங்கே இருக்க வேண்டியவன் இப்போது எங்கே நீ இருக்கிறாய்? நீ என்னோடு இருக்க வேண்டும் அல்லவா? நீ என் கூட உலாவ வேண்டும் அல்லவா? இப்ப பாவம் செய்ததுனால மறைஞ்சிருக்கிறியே, ஒளிஞ்சிருக்கிறியே என்று ஆண்டவர் கேட்கிறார்.
அதிகாலை நேரத்துல முழங்கால் போட்டு ஆண்டுடைய பாதத்துல உட்காராம தூங்கி கொண்டிருந்தா ஆண்டு என்ன சொல்லுவார்? நீ எங்கே இருக்க வேண்டியவன் எங்கே இருக்கிறாய்? ஏன் என்னுடைய சமூகத்தில் வந்து முழங்கால் படியிட்டு என்னோடு உறவாட வேண்டிய நீ இன்னும் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறாயே. இறைவார்த்தை படிக்காம மொபைல் நோண்டிக்கிட்டு இருந்தா ஆண்டு என்ன சொல்லுவார்? நீ எங்கே இருக்க வேண்டியவன் நீ எங்கே இருக்கிறாய்? ஆண்டு என் என்னுடைய வார்த்தையை படித்து என்னோடு உறவாடுவதற்கு செல்ல நேரத்தை செலவிடாமல் மொபைல்ல நீ நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறாயே. இப்படி ஒவ்வொன்னா நம்ம சொல்லலாம், எங்கே இருக்க வேண்டியவங்க நம்ம. அப்ப ஆண்டுடைய வார்த்தையை நம்ம கடைபிடிச்சோம்னா நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். இப்ப எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா நல்லா எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஸ்டூடெண்ட், தேர்வுக்கு நல்லா தயாரான பையன் தைரியமா போவான். எந்த எக்ஸாம் வேணாலும் எந்த கொஸ்டின் வேணாலும் கேளுங்க, நான் ஆன்சர் பண்றதுக்கு ரெடியா இருப்பான். ஆனா அறகுறையா படிச்சவன் ஒண்ணுமே படிக்காம பயந்துகிட்டே போவாங்க. இன்னைக்கு என்ன கொஸ்டின் வருமோ, நம்ம பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமா, ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் யாரெல்லாம் அவனுடைய வார்த்தைகளை அச்ச நடுக்கத்தோடு கேட்டு அதை படிச்சு அதை வாழ்வாக்குறாங்களோ அவங்க தைரியமா இருப்பாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுவார், என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் பாறையின் மீது கட்டப்பட்டுள்ள அறிவாளிகளுக்கு ஒப்பாவார்கள். மழை பெய்தது, புயல் அடித்தது, ஆனால் அந்த வீட்டுக்கு எந்த சேதாரமும் ஏற்படவே இல்லை. ஸ்ட்ராங்கா நின்னுச்சு. ஏன்னா அந்த வீடு பாறையின் மீது கட்டப்பட்டது. ஆனா அதே சமயம் என்னுடைய வார்த்தையை கேட்டும் அதை கடைபிடிக்காதவங்க மணல் மீது கட்டப்பட்டுள்ள அறிவீதிகளுக்கு ஒப்பாவர் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, உடனே சோர்ந்து போயிடுவாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் ஜபத்து ஜபத்தை என்ன பண்ண நிப்பாட்டிடுவாங்க. என்ன ஜெபி ஜெபிச்சு என்ன பண்றது, என்ன பதிலே கிடைக்க மாட்டேன், சோர்வுக்குள்ளாயிருவாங்க. ஏன்னா அவங்க வார்த்தையை கடைபிடிக்காதனால. ஆனா வார்த்தை யாரு கடைபிடிக்கிறாங்களோ அவங்க ஸ்ட்ராங்கா நிப்பாங்க. அப்ப இறை வார்த்தையை கடைபிடிக்கணும். அப் அப்படிப்பட்டவங்களை கண்டுதான் சாத்தான் என்ன பண்ணுவான், வந்து பயப்படுவான். அப்ப இறை வார்த்தையை நம்ம பத்து முறை பய பதினஞ்சு பயிர் படிச்சு எண்ணிக்கை வச்சு ஆண்டவர் வந்து என்ன பண்ண மாட்டார், நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ண மாட்டார். அவருக்கு தேவை குவாலிட்டி, தரம். அவர் எண்ணிக்கை அளவு அதை வச்சு ஜட்ஜ் பண்ண மாட்டார். ஒரு முறை படித்தாலும் அதன்படி நாம் வாழ்கிறோமா, அதுதான் முக்கியம் ஆக்சுவலா. அப்ப சாத்தானை எதிர்ப்பவர்களாக நம்ம இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதன் ஒரு அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாத்தானை எதிர்ப்பவர்களாக நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது கூறுகிறது, தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். இப்ப பைபிள்ல பாருங்க, யாரை நம்ம எதிர்க்கணும், யாரை நம்ம எதிர்க்க கூடாது. சாத்தானை நம்ம எதிர்க்கணும், ஆனா யாரை நம்ம எதிர்க்க கூடாது? தீமை செய்பவரை எதிர்க்க கூடாது. நமக்கு யாரு தீங்கு செய்யறாங்களோ அவங்க நம்ம என்ன பண்ண எதிர்க்க கூடாது.
எந்த மனிதரும் நமக்கு பகை கிடையாது, யாருமே நமக்கு எதிரி கிடையவே கிடையாது. பழைய ஏற்பாடு மக்கள் அவங்களுக்கு பல விதமான எதிரிகள் இருந்தாங்க. அம்மோனியர், அமலேக்கியர், நிறைய எதிரிகள் இருந்தாங்க. புதிய ஏற்பாடு மக்களாகிய நமக்கு எதிரி அலகை, பிசா பிசாசு, மாம்சம், உலகம், இதுதான் நமக்கு எதிரி. அதனாலதான் யார்ட்டையும் போய் நம்ம சண்டைக்கு போகவே கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட காம்பவுண்ட் சோறு சண்டை, வயக்க வாக்கியா வரப்பு சண்டை, என் வீட்டுக்கு முன்னாடி குப்பையை கொட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லி சண்டை போடுறது, எனக்கு என் வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை திருப்பி விட்டேன்னு சொல்லி எந்த மனிதன்கிட்டையும் போய் நில பிரச்சனையோ அந்த பிரச்சனைன்னு சொல்லி யாருமே நமக்கு விரோதியோ பகைமையோ நமக்கு கிடையவே கிடையாது. அப்ப தீமை செய்பவரை நம்ம எதிர்க்கக்கூடாது. தீமை உங்களை வெல்ல விடாமல் தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்று ரோமையர் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றில் நாம் படிக்கிறோம். அப்ப நம்ம பாவத்தை நம்ம எதிர்க்க வேண்டும், சாத்தானை நம்ம என்ன பண்ணணும், எதிர்க்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். சாத்தான் எப்படி நம்மளை பாவத்தில் விட வைப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய சிந்தனையில தீமையான எண்ணங்களை விதைப்பான். நம்ம அப்பயே நம்ம ரிஜெக்ட் பண்ணணும். இயேசுவின் நாமத்தில் அப்பாலே இப்போ சாத்தான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அப்பயே நம்ம ரிஜெக்ட் பண்ணிடணும். ஆக்சுவலா அதான் சொல்லுவாங்க, பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது, ஆனால் அந்த பாவத்துக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. இப்ப நமக்கு நம்ம தலைக்கு மேல பறவை பறக்கிறத நம்ம நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா அந்த பறவை நம்முடைய தலையில வந்து கூடு கட்டுறதை நம்ம என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியும். அது மாதிரி தான் தீய எண்ணங்கள் சாத்தான் விதைப்பான். நம்ம என்ன பண்ணணும், அப்பயே நம்ம என்ன ரிஜெக்ட் பண்ணிடணும், எதிர்த்திடணும். அப்பயே வந்து அதுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது பேச்சா மாறும், பேச்சு செயலா மாறும், செயல் பழக்கமா மாறும், அது கடைசியில வந்து பாவத்துல கொண்டு போய் முடிஞ்சிடும். ஸோ அதனாலதான் நம்முடைய சிந்தனை லைஃப்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்பிரகாரமா பரிசுத்தமாக்கணும்னு விரும்புவாங்க. ஆனா அவங்களுடைய தாட் லைஃப், சிந்தனை லைஃப்ல வந்து கவனம் கவனம் இல்லாம இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு திருப்பலியில பாருங்களேன், சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்துள்ளோம். அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, சிந்தனையில கூட நம்ம பாவம் செய்யக்கூடாது. அதுதான் புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா வெளிப்படையான பாவங்கள், கொலை செய்யாதே. ஆனா புதிய ஏற்பாடு இப்படி கிடையாது. அகத்தில் நம்ம தூய்மையாக இருக்கணும். கோபம் கோ கோவப்பட்டாலே அது அது வந்து கொலைக்கு சமம். யார் மேல கசப்பு வெறுப்பு இருந்தாலே அது கொலைக்கு சமம். அந்த வசனத்தை நாம் படிப்போம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தை நாம் வாசிப்போம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் அனைவரும் கொலையாளிகள். எந்த கொலையாளியிடம் நிலை வாழ் எந்த கொலையாளியிடமும் நிலை வாழ்வு இராது என்பது உங்களுக்கு தெரியுமே.
ஆமீன். Praise the Lord. பாத்தீங்களா, பழைய ஏற்பாட்டுல கொலை செய்யாதே என்று சொல்லப்படுது. ஆனா புதிய ஏற்பாட்டின்படி யார் மேலேயாவது நமக்கு ஒரு கசப்பு வெறுப்பு இருந்தாலே அது கொலைக்கு சமம். யார் மேலேயாவது நம்ம சினம் கொண்டாலே அது கொலைக்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. முட்டாளே அறிவீலியேன்னு யாரையாவது சொன்னாலே நரக தண்டனைன்னு சொல்லி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா பாருங்க, எவ்வளவு சிரிசனம் எடுத்துக்கணும், நம்முடைய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சில பெற்றோர்கள்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை வந்து திட்டுவாங்க, நாயே பேயே பன்னியே பிசாசேன்னு சொல்லி. அந்த மாதிரி வார்த்தைகள் பேசவே கூடாது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நானும் பைபிள் படிக்காத முன்பாக பிள்ளைகள் சேட்டை பண்ணும்போது நானும் அப்படிதான் பேசிட்டு இருந்தேன். கும்பலியில ஒரு தியானத்துக்கு நான் போயிருந்தேன் ஆக்சுவலா. அப்ப அங்க பிரதர் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளை ஆசை ஆசையா நம்ம பேர் வச்சுட்டு கடைசியில மிருகங்கள் பேரை வச்சு நம்ம கூப்பிடக்கூடாது, அது ஆண்டு விரும்பாதது, விரும்ப மாட்டார். அதனால பிள்ளைகளை வந்து நம்ம என்ன பண்ணோம், பிரம்ப வச்சு அடிச்சு திருத்தலாமே தவிர அவங்கள வந்து இந்த மாதிரி விலங்குகள் பேரை வச்சு சொல்லி கூப்பிட்டு அந்த மாதிரி நம்ம கோபத்தை காட்டுறது, எரிச்சலை காட்டுறது அது கூடவே கூடாது. அதான் பாருங்க, முட்டாளே அறிவிலியேன்னு சொன்னாலே எரிநரகம் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் யாரையும் வந்து பார்த்து உனக்கு அறிவு இருக்குதா, மண்டையில களிமண்ணா இருக்குது, லூசா, அப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் வரவே கூடாது ஆக்சுவலா வந்து. ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் கடவுளின் சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறாங்க. யாரையாவது நம்ம கேவலமா இப்படி அப்படி பேசும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அவர்களை அல்ல அவர்களை படைத்த தெய்வத்தை நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா வந்து பழித்து பேசுகிறோம். அதுதான் வசனம் கூறுகிறது. நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் ஐந்தை நாம் வாசிப்போம். யாராவது ஏழையரை இகழ்ச்சியா பேசினாங்க அப்படின்னா அவரை அல்ல அவரை உண்டாக்கினவரையே இகழ் இகழ்கிறார் என்று வசனம் சொல்கிறது. நீதிமொழிகள் பதினேழு ஐந்தை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் பதினேழு ஐந்து.
ஏழையை ஏளனம் செய்கிறவர் அவரை உண்டாக்கினவரையே இகழுகிறார். பிறருடைய இக்கட்டை பார்த்து மகிழ்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார்.
ஆமீன். Praise the Lord. பாத்தீங்களா, ஏழைகளை இகழ்வோர் அவரை உண்டாக்கினவரையே இகழ்கிறார். ஒருத்தவங்க ஏழையா இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள கேலியா கிண்டலா அவங்க இகழ்ந்து பேசினா அவர்களை அல்ல அவர்களை படைத்த தெய்வத்தை என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா வந்து இகழ்கிறார்கள். பிறரது இக்கட்டை பார்த்து மகிழ்கின்றவர்கள் தண்டனைக்கு தப்ப மாட்டார்கள். மத்தவங்க ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அதை கண்டு நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டுமே தவிர உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லி நம்ம எதிரியா இருந்தாலும் சரி அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி நினைச்சோம் அப்படின்னா அந்த கோபம் நம்ம மேல வந்துடும். அதுதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. உன் எதிரி வீழ்ச்சியுறும் போது நீ மகிழ் மகிழ்ச்சி அடையாதே, அப்படி நீ மகிழ்வுற்றால் ஆண்டவருடைய சினம் உன் மீது வந்துவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிலருக்கு எதிரிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க, குஷியா இருப்பாங்க, இவனுக்கு இது வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி. ஆனா பைபிள் சொல்லப்படுது, அப்படி உன் எதிரி வீழ்ச்சி போது நீ சந்தோஷப்பட்டா அந்த எதிரி மேல் உள்ள கோபத்தை பூரா ஆண்டு என்ன பண்ணுவார், உன் பக்கமா திருப்பிடுவாரு என்று சொல்லப்பட்டிருக்கு. சோ அதனாலதான் நம்முடைய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக என்ன பண்ணணும், இருக்கணும். அப்ப சிந்தனையில ரொம்ப ரொம்ப என்ன பண்ணணும், ரொம்ப தூய்மையாக இருக்கணும். சா சாத்தான் என்ன பண்ணுவான், இங்கேதான் நமக்கு என்ன பண்ணுவான், தீமையை விதைப்பான். அங்கேயே நம்ம என்ன பண்ணுவோம், இயேசுவின் நாமத்தில் நம்ம விரட்டிடணும். அந்த பொறாமை எண்ணங்கள், இச்சை எண்ணங்கள், உலகப்பிரமான தாட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவோம், இங்கேதான் நமக்கு என்ன பண்ணுவோம், விதைப்பான். அங்கேயே நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. அதுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவோம், பேச்சுல வந்து செயல்பாடுகள் பாட்டுல வந்து பாவத்துல கொண்டு போய் நம்மளை வந்து விட்டு விடும். பழைய ஏற்பாட்டுல தொடக்க நூல்ல பாக்குறோம், ஆண்டவர் வந்து தாம் படைத்த மக்களை அழிக்க ஆண்டவர் வந்து திருவுளம் கொண்டார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்களுடைய சிந்தனை நாள் முழுவதும் தீமையை பத்தியே சிந்திச்சிட்டு இருந்துச்சு. மண்ணுலகில் தீமை பெருகுவதையும் மானிடனுடைய எண்ணங்கள் எல்லாம் தீமையை பற்றியே சிந்திக்கிறது பார்த்தோன்னு என்ன பண்றாரு, மண்ணுலகில் மனிதரை படைத்ததற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் என்ன பண்ணாரு, மனம் வருந்தினார். ஏன் இந்த மனிதர்களை நான் படைத்தேன்? ஏனென்றால் அவங்க திங்கிங் எல்லாம் என்ன பண்ணுது, அவங்களுடைய சிந்தனை எல்லாம் பண்ணுது, தீமையை பத்தியே சிந்திச்சிட்டு இருக்குது. நன்மையானதை பத்தி சிந்திக்காம, ஆண்டரை பத்தி சிந்திக்காம உலகத்துக்குரிய காரியங்களையே சிந்திக்கிறது, தீமையானதையே சிந்திக்கிறது. எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி திருடலாம், எப்படி பொய் பேசலாம், எப்படி இது பண்ணலாம் அது பண்ணலாம்னு சொல்லி எல்லாம் தீமையை பத்தியே சிந்திக்கிறது ஆக்சுவலா. அதனால என்ன பண்றாரு ஆண்டு, என்ன பண்றாரு, மண்ணுலகில் மனிதரை உண்டாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். ஒரு சில பெற்றோர்கள் வந்து மனங்கசந்து சொல்லுவாங்க, ஏண்டா இந்த பிள்ளையை பெத்தோம் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அந்த ஒரு சில பிள்ளைகள் பிடிவாதமா இருமா போட முரட்டுத்தனமா இருக்கும்போது, என்னதான் சொன்னாலும் கேட்காம இருக்கும்போது ஒரு சில பெற்றோர்கள் மனங்கசந்து சொல்லுவாங்க. அது மாதிரி ஆண்டவர் வந்து தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஐந்துல படிக்கிறோம், மண்ணுலகில் மனிதர்களை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அதற்கு என்ன காரணம், தீமையான தீமையை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான். சோ அதனால தான் நம்முடைய தாட் லைஃப்ல, சிந்தனை லைஃப்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் இந்த இறை வார்த்தையை வச்சு நம்ம நிரப்பணும். இறை வார்த்தையை வச்சு நம்ம நிரப்பணும் அப்படின்னா அந்த தீமையான சிந்தனைகளை பூரா ஈஸியா நம்ம என்ன பண்ண முடியும், எதிர்த்து நிற்க முடியும். உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். நம்ம எதை வச்சு நிரப்புறோமோ அதுதான் நம்முடைய பேச்சுல வெளிப்படும். நம்ம இறை வார்த்தையை வச்சு நிரப்பணும் அப்படின்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் ஏசப்பா பத்தி பேசுவோம், இறை வார்த்தையை பத்தி தான் பேசுவோம். அங்க புரணிக்கு இடம் கிடையாது, குற்றப்படுத்துவதற்கு இடம் கிடையாது, உலகப்போக்கிலான வீண் பேச்சுக்களுக்கு இடமே கிடையாது.
மாறாக சினிமா சீரியலை வச்சு நிரப்பிட்டு இருந்தா என்ன பண்ணும்? அங்க சண்டை, பொறாமை, அங்க கசப்பு, வெறுப்பு, இப்படிப்பட்ட கா பேச்சுக்கள் தான் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படும். அப்ப உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய மனதை இறை வார்த்தையை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? நிரப்ப வேண்டும். உன் வாயின் வார்த்தைகள் எல்லாம் ஆண்டுடைய திருச்சட்டத்தை பற்றியதாகவே இருக்கட்டும். அப்ப எதிர்த்து நிற்பவர்களாக நம்ம இருக்கணும். தீமையான எண்ணங்கள் வரும்போது உடனே என்ன பண்ணணும்? இயேசுவின் நாமத்தில் என்ன பண்ணணும்? அப்பாலே போ சாத்தானே என்று என்ன பண்ணணும்? விலக்கி விட வேண்டும். செயின்ட் பெர்னார்ட் அப்படிங்கிற ஒரு புனிதர் இருந்தார். அந்த புனிதருக்கு வந்து இந்த சாத்தான் என்ன பண்ணுவான்? இந்த மாதிரி சிந்தனையில பல விதமான தீமையான எண்ணங்களை விதைச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப இவர் சொல்லுவார், பொல்லாத சாத்தானே, என் சிந்தனையில் தீமையை நீ விதைக்காதே, அந்த விஷத்தை நீயே குடித்துக்கொள், இயேசுவின் நாமத்தில் உன்னை திருத்துகிறது துரத்துகிறேன், எனக்கு இந்த இது இந்த விஷம் எனக்கு வேண்டவே வேணாம், நீயே வச்சுக்கன்னு சொல்லி என்ன பண்ணுவார்? அப்படி ரிஜெக்ட் பண்ணி என்ன பண்ணுவார்? பேசுவார் ஆக்சுவலா வந்து. அதனால நம்ம இடம் கொடுக்காம என்ன பண்ணணும்? நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணணும். அதான் அழகைக்கு இடம் கொடுக்காதீர்கள். நம்ம இடம் கொடுத்தா தான் உள்ள வருவான். நம்ம இடம் கொடுக்காம அந்த வாசலை நம்ம அடைத்து விட்டோம் என்றால் அங்க வரமாட்டான். அப்ப இந்த டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த பாவத்தை கண்டு நம்ம விலகி ஓடணும்? அங்க பார்த்தோம், பாம்பை கண்டு ஓடுவதை போல பாவத்தை விட்டு விலகி ஓடணும். இங்க பாக்குறோம், பாவத்தை எதிர்த்து நிக்கணும். இதுக்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, பாலியல் இச்சை சம்பந்தமான பாவங்கள்ல நம்ம எதிர்த்து நிக்கவே கூடாது. அது நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்? தோத்து போயிடுவோம். அப்படிப்பட்ட பாவங்கள் நம்ம என்ன பண்ணணும்? விலகி ஓடணும் ஆக்சுவலா. ஆனா மற்ற பாவங்கள் சிந்தனையில சாத்தான் விதைக்கூடிய அப்படிப்பட்ட பாவங்கள் நம்ம என்ன பண்ணணும்? எதிர்த்து நிக்கணும். இரண்டு தீமோத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் நாம் படிக்கிறோம், இள வயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா அந்த இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு அந்த இள வயதில் ஏற்படக்கூடிய இச்சைகள், அப்ப என்ன பண்ணணும்? அதை விட்டு விலகி ஓடு, நிக்காத, ஓடுன்னு சொல்றாங்க. அப்ப எதை கண்டு ஓடணும்னா, அந்த பாலியல் சம்பந்தப்பட்டமான பாவங்கள் வரும்போது என்ன பண்ணணும்? அங்க வந்து நம்ம எதிர்த்து நிக்க கூடாது. அங்க எதிர்த்து நின்னோம்னா நம்ம வந்து விழுந்துருவோம். அங்க என்ன பண்ணணும்? விலகி ஓடணும். ஆனா சாத்தான் சிந்தையில சிந்தனையில விதைக்கக்கூடிய பாத்தீங்களா, அதை நம்ம என்ன பண்ணணும்? எதிர்த்து நிற்பவர்களாக நம்ம என்ன பண்ணணும்? இருக்கணும். அதை ஆண்டவர் வந்து விரும்புகிறார். அடுத்தபடியாக சாத்தானை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால், உன் வாழ்வின் முடிவை நீ எண்ணிப்பார், அப்போது நீ ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டாய். அந்த வசனத்தை நாம் கடைசியாக பார்ப்போம். சீராக் ஏழாம் அதிகாரம் கடைசி வசனத்தை நாம் வாசிப்போம். சீராக் ஏழாம் அதிகாரம் கடைசி வசனம். சீராக் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
எல்லாவற்றிலும் உன் முடிவை நினைவில் கொள், அவ்வாறெனில் ஒருபோதும் நீ பாவம் செய்ய மாட்டாய்.
ஆமென். Praise the Lord. ஐந்தாவதாக நாம் பாவத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் எல்லாவற்றிலும் உன் முடிவை நீ நினைத்து பார், அப்போது நீ ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டாய். இப்படியே குடி குடி குடின்னு குடிச்சுக்கிட்டு இருக்கிறேனே, இது கடைசியில நரகத்துக்கு கொண்டு போய் விட்டுருமே அப்படின்னு முடிவை பத்தி நம்ம நினைச்சு பார்க்கணும். இப்படி இந்த போதை வஸ்துக்கள், இந்த மாதிரி புகைப்பிடிக்கிற பழக்கம், இதுல நான் நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கிறேனே, இதுவே என் வாழ்க்கைன்னு ஓடிட்டு இருக்கிறேனே, இது கடைசி நரகத்துக்கு கொண்டு போய் விட்டுருமே, அந்த முடிவை எண்ணி பார்க்குதான் பாவம் செய்ய மாட்டாங்க. பணம் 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 என்று பணம் சம்பாதிக்கதே வாழ்க்கையின் குறிக்கோளாக ஓடிக்கொண்டிருக்கிறேனே, ஆண்டவரை தேடாம ஆண்டவரை பிரியமான வாழ்க்கையை வாழாம பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேனே, இது என்னை நரகத்துக்கு கொண்டு போயிருமே அப்படின்னு நினைச்சாங்கன்னா பாவம் செய்ய மாட்டாங்க. அதனால்தான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, விருந்து நடக்கக்கூடிய வீட்டுக்கு செல்வதை விட துக்க வீட்டிற்கு செல்வது நலம் என்று ஆண்டவர் சொல்றார், மேலானது. ஏனென்றால் அங்க துக்க வீட்டுக்கு போறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் நமக்கு இதே முடிவு தான், இன்னைக்கு இவங்க நாளைக்கு நம்ம, நம்மளும் ஒரு நாளைக்கு எங்க போறோம், இறக்கத்தான் போறோம். இந்த பூமியில எந்த மனிதனும் நிரந்தரமா வாழப்போவது கிடையாது. பிறப்பு என்று இருந்தால் இறப்பு ஒன்று கண்டிப்பா இருந்தாகும். எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சாவுக்கு தப்ப முடியாது. ஏன் ஆண்டவர் துக்க வீட்டுக்கு போக சொல்றார்? சபை உரையாடல் ஏழாம் அதிகாரம் மூன்றுல நம்ம படிக்கிறோம். துக்க வீட்டிற்கு செல்ல சொல்லி சொல்றாரு. ஏன் சொல்ல சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க போகும்போது நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். அங்க போனதும் நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க. இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா அந்த உலகம் தரக்கூடிய இன்பம், நல்லா விருந்து அது இதுன்னு சொல்லி உலக பிராரமாவே திங்க் பண்ணிட்டு இருக்குது. துக்க வீட்டுக்கு போகும்போது தான் மறு உலக வாழ்க்கையை பத்தி ஒரு சிந்தனை வரும். துக்க வீட்டுக்கு போகும்போது தான், ஓ இறப்புன்னு ஒன்று இருக்குது, நம்மளும் ஒரு நாளைக்கு இறக்கத்தான் போறோம், அப்ப நம்ம இறந்தா நம்முடைய ஆத்மா எங்க போகும், பரலோகம் போகுமா இல்ல நரகத்துக்கு போகுமா, இல்லை என் வாழ்க்கை எப்படி இருக்குது, நான் எதை சரி செய்யணும், அந்த பரலோகத்துக்கு போனா எப்படி நான் வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற சிந்தனை எப்ப வரும்? அந்த துக்க வீட்டுக்கு போகும்போது. கல்யாண வீட்டுக்கு போகும்போது கிடையாது, அடக்க பூசைக்கு போகும்போது. அங்க போகும்போது என்ன பண்ணுவோம், ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் உன்னுடைய முடிவை நீ எண்ணிப்பார். நான் அடிக்கடி இந்த வசனத்தை நான் நினைச்சு பார்ப்பேன். ஏன்னா நரகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னு வச்சுங்கன்னா, அங்க போயிட்டாங்கன்னு திரும்பி வரவே முடியாது. கோடான கோடி வருஷம் அதுல வேதனைப்பட்டு கொண்டே இருக்கணும். இப்போ பூமியில ஒரு மனிதன் வந்து ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சிறைச்சாலையில போறாங்க. சிறைச்சாலையில போனா ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ அந்த அந்த குற்றத்தின் அளவையில கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்துடலாம். ஆனா அங்க அப்படி கிடையாது.
ஒரு ஆத்மா நரகத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எவ்வளவு கோடி வருஷமான அங்கதான் இருக்கணும். அதுவும் நித்தியம்தான். பரலோகமும் நித்தியம்தான், நரகமும் நித்தியம்தான். பரலோகத்துல ஃபுல்லா நித்திய நித்திய காலமா ஏசப்பாவோட மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் என்று பேரானந்தம் என்று இருக்கும். ஆனா இங்கே பாத்தீங்கன்னா எவ்வளவு கோடி வருஷம் ஆனாலும் அந்த தீயில வெந்துகிட்டு இருக்கணும், வேதனைப்பட்டுட்டு இருக்கணும். அந்த அந்த சிறை சிறையிலிருந்து வெளிவரவே முடியாது. இந்த உலகப்பிரகாரமான சிறையிலிருந்து வெளியே வந்துடலாம் பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ. ஆனா அங்க அப்படி கிடையாது. எத்தனை கோடி வருஷம் ஆனாலும் அங்கதான் இருந்தாலும் அதை நினைச்சு பார்த்தாலே, ஆண்டவரே நான் பாவம் செய்யக்கூடாது, ஆண்டவரே பரிசுத்தமா வாழ்ந்து எப்படியாவது என் ஆத்மாவை தூய்மை தூய்மையா காத்துக்கிட்டு உம்முடைய திருப்பாத்துல வந்துடணும்பா அப்படின்னு நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், ஜெபிக்க ஆரம்பிச்சிருவோம். அதை நினைச்சு பார்க்கணும். மனிதர்கள் வாழும்போது பாருங்க, உலகத்துக்குரிய காரியங்களே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி வீட்டை கட்டலாம், எப்படி பிள்ளைகளை செட்டில் பண்ணலாம், இந்த அழியக்கூடிய உலகத்துக்குரிய காரியங்களையே திங்க் பண்றாங்க. எதை திங்க் பண்ண சொல்றாரு? அதுக்கு ஆக்சுவலா மறு உலக வாழ்க்கையை பத்தி திங்க் பண்ணணும், சொர்க்கத்தை பத்தி திங்க் பண்ணணும், நரகத்தை பத்தி திங்க் பண்ணணும். அந்த வசனம் பாருங்க, உன் முடிவை நீ எண்ணிப்பார், ஒருபோது நீ பாவம் செய்ய மாட்டாய். இப்ப கூட நரகத்துல இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் வேதனைப்பட்டு இருக்கிறாங்க, இரவு பகலா பாதிக்கப்படுறாங்க. அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் என்று ஆண்டவர் எச்சரித்தார். நமக்கு ரிலாக்ஸ் பண்றோம், ரெஸ்ட் பண்றோம், கொஞ்ச நேரம் என்ன பண்றோம், வெயில்ல போயிட்டு வந்தா கொஞ்ச நேரம் ஃபேன் கடியில உட்கார்றோம், கொஞ்சம் தண்ணியை குடிக்கிறோம், கொஞ்சம் படுக்கிறோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றோம். ஆனா நரகத்துல அப்படி கிடையாது. இரவும் பகலும் பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள், வேதனைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அதை நினைச்சு பார்த்தோம்னா, ஆண்டவரே அந்த இடத்துக்கு யாரும் போகக்கூடாதுப்பா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுதான் ஆத்ம பாரம் அப்படிங்கிறது. அதுதான் வசனம் சொல்கிறது, உன்னுடைய முடிவை நீ எண்ணிப்பார், அப்ப நீ ஒருபோது என்ன மாட்டாய், பாவம் செய்ய மாட்டாய். ஆக இன்றைய நாள்ல அந்த ரெண்டு காரியங்களை நம்ம தியானிச்சோம். நாம் பாவத்தை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் சாத்தானுக்கு நம்ம பயந்து இல்லாம என்ன பண்ணுவோம், சாத்தானை எதிர்ப்பவர்களாக நம்ம இருக்கணும், பாவத்தை எதிர்த்து நிற்பவர்களாக நம்ம இருக்கணும். சாத்தான் சிந்தனையில பாவ சிந்தனைகளை கொடுக்கும்போது அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம இயேசுவின் நாமத்தில் அப்பாலே போ சாத்தானே என்று எதிர்ப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய முடிவை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படியே நான் மொபைல் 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 இதுல நேரத்தை நான் வீணடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா இது கடைசியில நரகத்துக்கு கொண்டு போயிருமே அப்படின்னு நினைச்சாங்கன்னா மொபைல்ல நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. ஒரு முறை கூட பைபிள் படிக்காம எத்தனை கிறிஸ்தவங்க கல்லறைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் மக்கா வச்சிருந்த அன்பு மடல், லவ் லெட்டர், இதை படிக்காம வாழ்க்கையை முடிக்கூடிய கிறிஸ்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்ப கொடுக்கப்பட்டுள்ள காலத்தையும் நேரத்தையும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். இறை வார்த்தையை படிச்சு இதுதான் வச்சிருக்கார், நிலைவாழ்வு போகணும், பெற்றுக்கொள்ளணும், பரலோகத்துக்கு போகணும்னா அதுக்குரிய வழி எல்லாமே பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை படிச்சாதான் அங்க போக முடியும். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் தானே இருக்கிறது பேதுரு சொன்னார். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டில் நாம் படிக்கிறோம். அப்ப நிலைவாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் எதுல இருக்குது? இங்கதான் இருக்குது, பைபிள்ல இருக்குது. இதை படிச்சாதான் பரலோகத்துக்கு போக முடியும்.
பைபிளை விட மொபைல் மொபைல் மொபைல்னு சொல்லி அதுல நேரத்தை வீணித்து கொண்டிருந்தால் யோசித்து பார்ப்பாங்க, என்ன இப்படியே நான் மொபைல்ல நேரத்தை வீணடிச்சிட்டு இருந்தா இதனுடைய முடிவு நரகமாயிருமே அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க, மொபைல்ல நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க, பைபிள் படிக்கிறவங்களா மாறிடுவாங்க. ஆகின்ற நாள்ல ஆண்டு நான் ஜெபிப்போம். ஆண்டவரே, இவ்வுலக வாழ்க்கையை மாத்திரம் நாங்கள் நினைவு கொள்ளாமல் மறு உலக வாழ்க்கையை பத்தி திங்க் பண்ணணும் சுவாமி. நித்திய நித்தியமா ஆண்டவரே உம்மோடு நாங்கள் இருப்பதற்காக, வாசம் செய்வதற்காக எங்களை படைச்சீங்க ஆண்டவரே. எங்களை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நீங்க அந்த பரலோக மகிமையெல்லாம் துறந்து இங்க வந்தீங்கப்பா. மனித அவதாரம் எடுத்து வந்தீங்க ஆண்டவரே. கடைசி சொட்டு ரத்தம் உள்ளவரை எங்களுக்காக சிந்துனீங்கப்பா. பாவத்திலிருந்து எங்களை மீட்க வேண்டும் என்பதற்காக அனைத்து தியாகங்களையும் ஏற்றுக்கொண்டீங்களே ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் போது மீண்டும் மீண்டும் உங்களை நாங்கள் சிலுவையில அறையிறோம் ஆண்டவரே. அதை உணர்ந்தவர்களாய் சுவாமி, பாவத்தின் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்குங்கப்பா. எப்படி புனிதர்கள் பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்று வாழ்ந்தார்களே, அப்படிப்பட்ட வைராக்கிய வாஞ்சியை எங்களுக்கு தாங்கப்பா. நீர் எவற்றையெல்லாம் வெறுக்கிறீர்களோ அவற்றையெல்லாம் நாங்கள் வெறுக்கணும் ராஜா. நீர் எவற்றை விரும்புகிறீரோ அவற்றை மாத்திரம் நாங்கள் செய்யணும்ப்பா. கேட்டுக்கொண்ட இறை வசனத்தை உள்ளத்தில் காத்து அதை வாழ்வாக்க கிருபை தாங்கப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.